இன்றைய நம்ம தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட காரியம் என்னவென்றால் புத்தியுள்ள ஸ்திரீ. புத்தியுள்ள ஸ்திரீ யாருன்னு பார்த்தோம்னா ராகாப் என்று சொல்லப்பட்டதான ஒரு வேசி. அவ எப்படி புத்தியுள்ள காரியத்தை செய்தாள்னு பார்த்தோம்னா, வேவு பார்க்கறதுக்கு யோசுவா 2 மனுஷர்களை அனுப்புகிறான். அந்த 2 மனுஷரும் அவ வீட்டுக்குள்ள வர்றாங்க. அத கேள்விப்பட்டு ராஜா ஆள் அனுப்பி யாருன்னு கேக்குறாரு. அவங்க வந்ததெல்லாம் உண்மைதான், ஆனா அவங்க இப்ப என்கிட்ட இல்லைன்னு சொல்லிடுறா. அவங்க போயிடுறாங்க. ஆனால் அவள் செய்த காரியம் என்ன தெரியுமா? அவ வந்து 6வது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அவள் அவர்கள் வீட்டின் மேல ஏற பண்ணி வீட்டின் மேல் பரப்பப்பட்ட சணல் தட்டுக்குள்ளே மறைத்து வைத்திருந்தாள். அவள் செய்த காரியம் அவங்கள மறைச்சு வைக்கிறா. 7வது வசனம் பாத்தீங்கன்னா, அந்த மனுஷர் யோர்தானுக்கு போகிற வழியிலே துறைகள் மட்டும் தேட போனார்கள். தேடுகிறவர்கள் புறப்பட்ட உடனே வாசல் அவ என்ன செய்யறா? அடைத்து விடுகிறாள். மூன்றாவது என்ன செய்யறாள்னா, அந்த மனுஷர் படுத்துக் கொள்ளும் முன்னே அவள் வீட்டின் மேல் அவர்களிடத்தில் ஏறி போகிறாள். அவ செய்கிற காரியம் மறைத்தாள், வீட்டை அடைத்தாள், பின்பு ஏறி போய் அங்க என்ன காரியம் நடக்குது, உங்க ஆட்கள் தேடி வந்திருக்காங்க, நீங்க இவங்களுக்கு எதிர்படக்கூடாது, நீங்க என்ன செய்யுங்க, வெளியில போய் அவங்களுக்கு தெரியாம 3 நாள் ஒரு மலைக்குள்ள ஒளிஞ்சிக்கோங்க, அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு நீங்க என்ன செய்யுங்க, திரும்ப உங்க ஊர் பக்கம் போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விடுகிறாள். ஆனா அந்த காரியமெல்லாம் சொல்லும் போது அவ புத்தியாய் செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு தயவு பண்ணிருக்கேன், அதனால நீங்க எனக்கு ஒரு தயவு பண்ணணும்னு சொல்லி அவ கேக்குறா. இப்போதும் நான் உங்களுக்கு தயவு செய்தபடினால் நீங்களும் என் தகப்பன் குடும்பத்துக்கு தயவு செய்ய வேண்டும் என்று கர்த்தர் பேரில் எனக்கு ஆணையிடுங்கன்னு சொல்லிட்டு இங்கதான் புத்தியான ஒரு காரியத்தை செய்றார். என் தகப்பனையும் என் தாயையும் என் சகோதரரையும் என் சகோதரிகளையும் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் உயிரோட வைத்து எங்கள் ஜீவனையும் சாவுக்கு தப்புவிக்கும்படிக்கு எனக்கு நிச்சயமான அடையாளத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறாள். இங்க பாத்தீங்கன்னா அவ தன்னுடைய குடும்பத்தை தப்புவிக்கும்படியாக ஒரு புத்தியுள்ள காரியத்தை தயவை கேட்கிறா. ரெண்டாவது சொல்றா, கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும் உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும் உங்களை குறித்து தேசத்தின் குடிகள் எல்லாரும் சோர்ந்து பண்ணார் என்றும் அறிவேன்னு சொல்றா. இங்க அதுக்கப்புறம் சொல்றா, சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்திலே சங்காரம் பண்ணினதையும் நாங்க கேள்விப்பட்ட போது எங்க இருதயம் கரைந்து போயிற்று.
எல்லாருடைய தைரியமும் அற்று போயிற்று. உங்கள் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே தேவன் என்று சொல்லி தன் புத்தியுள்ள நடக்கையினாலே தன் குடும்பத்தை அவர்களிடத்தில் இருந்து காப்பாற்றிக் கொள்ளுகிறாள். இப்படிப்பட்டதான காரியத்தை இன்றைய தினத்துல நம்ம குடும்பத்தை நம்ம தான் ஸ்திரீகள் என்ன செய்யணும்? காப்பாற்றணும். ஆண்டவர் தாமே ஆசீர்வதிப்பாராக.